இன்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில கமிட்டி சார்பாக முதலமைச்சரை தமிழக முதலமைச்சரை சந்திப்பதற்கு நேரம் கேட்டு முதல்வரின் தனி செயலர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்சியினுடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையானது சாதாரணமாக கடந்து செல்வது என்பது கிடையாது. ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் எழுபத்தைந்து நாட்கள் கடந்தும் இன்னும் உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது எங்களுடைய ஒரு குறையாக உள்ளது. ஆகவே இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் கூலிப்படையை சார்ந்தவர்கள் மட்டுமே. இதற்கு பின்னால் மூளையாக செயல்பட்ட அரசியல் பிரமுகர்கள் இருக்கிறார்கள். அதை நாங்கள் காவல்துறையிடம் தெரிவித்திருக்கின்றோம். அவர்கள் மீது இன்றைக்கும் விசாரணை மேற்கொள்ளப்படாமல் இருக்கிறது. ஆகவே உண்மையாக இதற்கு மூளையாக செயல்பட்டவர்கள் மீது அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் திரு ஆம்ஸ்ட்ராங் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் முதலமைச்சரை தனியாக சந்தித்து இந்த வழக்கை பற்றி அவர்கள் விரிவாக பேசுவதற்கு அனுமதி கேட்டுள்ளோம். சார்ஜ் ஷீட் என்பது கூட விரைவாக முடித்து ஃபைல் செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆகவே சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்வதற்கு முன்பாக உண்மையான குற்றவாளிகளை அதில் விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களை இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரிடம் தனியாக சந்தித்து கூறியிருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய பெயர்கள் எல்லாம் அடிபட்டது. சாதாரணமாக ஒரு தேசிய கட்சியினுடைய மா மாநில தலைவரை கொலை செய்துவிட்டு சாதாரண வழக்காக இதை விசாரணை செய்து இதை முடித்து விடலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். ஆனால் இது அவ்வாறு முடிவு அல்ல. அப்படி முடிக்க நீங்கள் முற்பட்டால் பகுஜன் சமாஜ் கட்சி என்பது தேசம் முழுமைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை வலுவாக எடுக்கும். இதற்குடைய தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் இதற்காக ஆணையிட்டிருக்கிறார். ஆகவே தமிழகத்தில் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் டெல்லியில் கூட நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் எடு எடுப்பதற்கு நாங்கள் முற்பட்டிருக்கின்றோம். வழக்கில் ஏற்கனவே பெயர்கள் அடிபட்டது போல சீசிங் ராஜா, சம்பவ செந்தில் இருந்த பெயர்களெல்லாம் அடிபட்டது. இதுவரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யப்பட்டிருக்கிற தருணத்தில் கூட அவர்கள் மீது ஒரு எஃப்ஐஆர் கூட இன்ன வரைக்கும் வழக்கு பதிவு சொல்லவில்லை. எஃப்ஐஆர் வந்து நீங்கள் வந்து நேமை வந்து சேர்த்துட்டு நீங்கள் விசாரணை மேற்கொள்ளலாம். சந்தேகத்தின் அடிப்படையில் கூட அவர்கள் நேர்மை சேர்க்கலாம். இதுவரைக்கும் சாம்பவ செந்திலை காவல்துறை பார்த்ததில்லை என்று தான் சொல்கிறார்கள். இந்த வழக்கை கூட நீங்கள் வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு அவரை பெயரை சேர்த்து கூட நாம் வந்து விசாரணை மேற்கொள்ளலாம். ஆகவே உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யாதவரை பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய தலைமைக்கு ஆணைக்கு இணங்க நாங்கள் இதை சாதாரணமாக விடப்போவதில்லை. அப்படி நீங்கள் விடுவோம் என்று நினைத்தால் நாங்கள் தேசிய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். ஆகவேதான் முதல்வரை தனியாக சந்தித்து சிறப்பு குழு அமைத்து நாங்கள் முதல்வரிடம் எங்களுடைய உண்மையான கோரிக்கையை நாங்கள் நாங்கள் அவரிடம் சொல்ல நாங்கள் முற்பட்டுள்ளோம். ஆகவேதான் இன்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக மாநில பொறுப்பாளர், மாநில பொதுச் செயலாளர் பெரியார் அன்பன், மாநில ஒருங்கிணைப்பாளர் மைக்கேல் தாஸ் அண்ணன், மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் மற்றும் மாநில செயலாளர்கள் இடும்பன், மாநில பொருளாளர் கமல்வேல் செல்வன், அட்வொகேட் சேகர், திருச்சி மாவட்ட தலைவர்களெல்லாம் நாங்கள் இங்கு ஒரு குழுவாக இங்கு வந்திருக்கின்றோம். ஆகவே விரைந்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற சார்ஜ் ஷீட் முன்பதாக முதல்வர் எங்களை தனியாக நேரம் ஒதுக்கி இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை சந்திக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய எங்களுடைய கோரிக்கை மனுவில் கொடுத்துள்ளோம்.
சார்ஜ் ஷீட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன், என்ன பிரச்சனை அது?
இன்னும் நேம் இன்க்ளூடட்.
சார்ஜ் ஷீட்டில் யாரை ஏ ஒன்றா சேர்க்க போகிறாங்க, யாரை ஏ டூவா சேர்க்க போகிறாங்க? பிடிச்சிருக்கவங்களாம் பெரிய ஆட்களா? கூலிப்படை தானே, கூலிப்படையில் தானே கொலை பண்ணாங்க. அது உங்களுக்கே தெரியும். பத்திரிகை இதுவரையிலையும் வந்து பிஎஸ்பிக்கு வந்து இந்த கொலையில் வந்து மிக நீங்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க, அது உங்களுக்கே தெரியும். ஏ ஒன்று ஏ டூ ஆறு முக்கியமான ஆட்கள் யாரும் இருக்காங்களா? அதில் எல்லாமே கூலிப்படையினர் தான், காசு கொடுத்து கூலி கொலை பண்ணுறவங்க தான். இன்னைக்கு தமிழகம் முழுக்க கூலிப்படையினர்கள் தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கூலிப்படை ஒரு டீமை வந்து பைசா வாங்கிட்டு பண்ணிட்டு போயிடுறாங்க. உண்மையான குற்றவாளிகள் கைது செய்ய முடியல, அவங்க நிறுத்த அசைன்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க. அசைன்மெண்ட் போயிட்டே இருக்குது. அப்போ கூலிப்படையை ஏவி விட்டவங்களை கைது பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஏவி விட்டவங்க அரசியல்வாதிகள்ன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கா?
அசோத்தாமனை ஏவியது யார்?
எங்களுக்கு இருக்குது அது.
யாரு?
அது வந்து நாங்கள் வந்து முதல்வர்கிட்ட காவல்துறையிட்ட சொல்லியிருக்கோம். அதை சொல்லுவோம், முதல்வர்கிட்ட தனி தனியாக நாங்கள் சொல்லுவோம் அதை.
இல்ல, அது சொல்றதுக்கு தான் நேரம் கேக்குறீங்க.
ஆமாம், அது சொல்கிறத நேரம் கேட்குறோம்.
ஆ, சொல்லுங்க.
ஆமாம், எங்களுக்கு யார் யார் மேலே சந்தேகம் இருக்குதோ அவர்களெல்லாம் நீங்கள் விசாரணைக்கு மேற்கொள்ளணும், உட்படுத்தணும். அதை வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் பவர் வச்சு தேசிய லெவலில் அதை தடுக்கிறாங்க. அதை இதை செய்யக்கூடாது அப்படின்னா உண்மை குற்றவாளிகள் நீங்கள் கொண்டு கொண்டு வாங்க சொல்லிட்டு தான் முதல்வர்கிட்ட நாங்கள் தனியாக வந்து நாங்கள் வந்து இதை வந்து கொடுத்துருக்கோம்.
கூட்டணி கூட்டணி வழக்கில் தப்பித்துக் கொண்டு
ஆமாம்,
நீங்க சொல்றதை பார்த்தா தமிழ்நாட்டுல ஏதோ கூலிப்படை கலாச்சாரம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு அசைன்மெண்ட் முடிச்சுட்டா அடுத்த
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
கண்டிப்பாக கூலிப்படை ஆட்சி அதிகமாக இருக்குங்க. தென் மாவட்டத்தில் பாருங்கள் எத்தனை படுகொலை நடந்திருக்கு, நூறுக்கு மேற்பட்ட படுகொலை நடந்திருக்கு. அது யார் யாரெல்லாம் இந்த சமூகத்தை முற்படுத்த வராங்களோ அவங்களாம் இன்னைக்கு வெட்டி கொண்டுட்டு இருக்காங்க. கூலிப்படையில் இருக்கு, நான் லிஸ்ட் கொடுக்குறேன். கூலிப்படை எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பேரை வந்து நீங்கள் வந்து இன்க்ளூட் பண்ணுங்க. கூலிப்படையை தூ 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 அதாவது தூண்டி விட்டவங்களை யாருமே நம்ம தொடர்றது கிடையாது. கூலிப்படையில் அசைன்மெண்ட் வாங்கி காசு வாங்கிட்டு வந்து வெட்டிட்டு போயிடுறாங்க. பட் தூண்டி விட்டவங்க அடுத்த அசைன்மெண்ட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த ஆட்களை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி அவர்களை கைது பண்ணாதானே இந்த கலாச்சாரம் நிற்கும்.
இது அரசியல் ரீதியான படுகொலையா?
இது அரசு ரீதியான படுகொலை, கண்டிப்பாக அரசு ரீதியான படுகொலை தான்.
முழுமையாக அரசியல் ரீதியான படுகொலை.
சாதாரணமாக வந்து எப்படி தேசிய தலைவரை வந்து வெட்டிட்டு போகிறாங்க?
ஒரு தேசிய தலைவருடைய தேசிய கட்சியோட மாநில தலைவர், அது எப்படி அரசியல் படுகொலை இல்லாத போகும்?
ஒரு காவல் நிலையத்துக்கு பக்கத்திலேயே வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து இது வந்து திட்ட திட்டமிட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க. பெரிய சப்போர்ட்டிவ் இல்லாமல் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லாமல் அந்த கொலையெல்லாம் பண்ண கிடையாது. சாதாரணமாக ரவுடிகள் வந்து கொலை செஞ்சுட்டு போயிடுவாங்களா?
காவல்துறையோட சார்ஜ் ஷீட் வந்து இந்த கூலிப்படையோட முடிச்சு இந்த வழக்கு முடிக்க ட்ரை பண்ணுதா, இல்ல அரசியல்வாதிகளை விசாரிக்க தவறுதா?
வழக்கை க்ளோஸ் பண்ணி நினைக்கிறாங்க. அரசுகளை அழுத்தம் கொடுக்குறாங்க. தேசிய லெவலில் வந்துட்டு கூட்டணி கட்சிகள் சேர்ந்து கொண்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க விடாங்க, அவங்களுக்கு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அதனால அந்த நபர்களை வந்து தொடாமல் இருக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம்.
ஏன்னா
That's all.